அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் புதுசாக வந்திருக்கக்கூடிய ஜாப் நோட்டிஃபிகேஷன் பற்றின டீட்டெயில் தான் பார்க்க போகிறோம். கூட்டுறவுத்துறையில் ரெண்டாயிரம் வேகன்சிக்கான நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் தனித்தனியான வேகன்சி, தனித்தனியான நோட்டிஃபிகேஷன் அப்டேட் பண்ணியிருப்பாங்க. ஓவராலாக தமிழ்நாடு முழுக்க ரெண்டாயிரம் வேகன்சி அப்படின்றத நான் உங்களுக்கு வீடியோவில் கொடுத்துருக்கேன். இதற்கான கல்வி தகுதி என்ன, வயது வரம்பு என்ன, அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் என்ன, இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்க்கலாம். ஃபுல்லாக இருக்கக்கூடிய தகவல் எல்லாமே உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு போஸ்ட்டாக போட்டு கொடுத்துருக்கேன். நீங்கள் இந்த வீடியோக்கு கீழே இந்த லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் இந்த மாதிரி டீட்டெயிலாக தனித்தனியாக இருக்கும். சரிங்களா? ஸோ அரியலூர், சென்னை, கோயம்புத்தூர், கடலூர், தருமபுரி, திண்டுக்கல், ஈரோடு, காஞ்சிபுரம், கன்னியாகுமரி, கரூர், கிருஷ்ணகிரி, மதுரை, நாகப்பட்டினம், நாமக்கல், நீலகிரி, பெரம்பலூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், இந்த மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் தனித்தனியான நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணியிருப்பாங்க. அதுக்கான லிங்க்கும் இங்கேயே கொடுத்துருக்கேன். இந்த லிங்கை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அந்த மாதிரி உங்களுக்கு வெப்சைட் ஓப்பன் ஆகும். நான் இப்போ கோயம்புத்தூருக்கு ஜஸ்ட் கிளிக் பண்ணுறேன். சரிங்களா? ஸோ கோயம்புத்தூர் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அந்த மாதிரி கோயம்புத்தூருக்கான அவங்களுக்கு வெப்சைட் வந்து ஓப்பன் ஆகும். இதில் நோட்டிஃபிகேஷன் இங்கேயே கொடுத்துருப்பாங்க. அசிஸ்டன்ட், அதே போல் ஜூனியர் அசிஸ்டன்ட் கோஆப்ரேட்டிவ் இன்ஸ்டிடியூஷனில் உங்களுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான லிங்க் இங்கே இருக்கும். நோட்டிஃபிகேஷனுக்கான லிங்க்கும் கொடுத்துருப்பாங்க. நோட்டிஃபிகேஷன் இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் தனித்தனியான நோட்டிஃபிகேஷன் இருக்கும். ஓகே, ஸோ கோயம்புத்தூர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதில் எவ்வளோ வேகன்சி, உதவியாளர் பணியிடங்கள் அப்படின்னு பார்க்கும்போது முப்பத்தி ஒம்பது வேகன்சி. சரிங்களா? சேலரி அப்படின்னு பார்க்கும்போது இருபத்தி மூணாயிரத்தி அறநூறுலேருந்து தொண்ணூற்றி ஆறாயிரம் வரலையுமே உங்களுக்கு வேகன்சி வந்து அப்டேட் சாரி சேலரி வந்து அப்டேட் பண்ணியிருப்பாங்க. வேகன்சி அப்படின்னு பார்க்கும்போது இந்த கோயம்புத்தூர் மட்டும் உங்களுக்கு முப்பத்தி ஒன்பது. இதே போல் உங்களுக்கு சென்னை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சென்னையில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு எவ்வளோ வேகன்சி அப்டேட் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தா நூற்றி ஐம்பத்தி ஏழு. அதிகமாக இருக்கக்கூடிய வேகன்சி இங்கே வந்து மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஸோ கோயம்புத்தூர், அதே போல் சென்னை, இதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சென்னையில் நூற்றி ஐம்பத்தி ஏழு, வேலூரில் நாற்பத்தி ஒன்று, காஞ்சிபுரத்தில் பத்தொம்போது, மதுரையில் முப்பத்தி ஐந்து. ஸோ ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் இங்கே கீழே கொடுத்துருக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணிட்டு நீங்கள் தனித்தனியான டிஸ்ட்ரிக்டில் நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்கோ அந்த டிஸ்ட்ரிக்டில் நீங்கள் கிளிக் பண்ணிட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. சரிங்களா? இதுக்கான காமனாக இருக்கக்கூடிய வயது வரம்பு எல்லாமே ஒவ்வொரு நோட்டிஃபிகேஷன் என்ன கொடுத்துருக்கோ அதே போல் தான் இருக்கும். ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்கக்கூடிய நூற்றி ஐம்பத்தி ஏழு காலிடங்களுக்கு வகுப்பு வாரி ஒதுக்கீடு, பொது பிரிவில் நாற்பத்தி ஐந்து, பிற்படுத்தப்பட்டோரில் நாற்பத்தி இரண்டு, அதே போல் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் முஸ்லீமில் பதினொன்று, மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் சீர் மரபினர் முப்பத்தி ஒன்று, ஆதி திராவிடரில் இருபத்தி இரண்டு, அருந்ததியரில் நான்கு, பழங்குடியினர் இரண்டு. சரிங்களா? ஸோ இதற்கான வேக்கன்சி கூட்டுறவு மொத்த விற்பனை பண்டகசாலை உதவியாளர் பணியிடங்கள் இருக்கு இல்லையா, இது எந்தெந்த இடங்கள் அப்படின்றதையும் கொடுத்துட்டாங்க. மொத்தமாக இங்கே ஒரு முப்பத்தி ஏழு. சரிங்களா? இதுக்கான வகுப்பு வாரி இடஒதுக்கீடும் கொடுத்துருக்காங்க. நான் உங்களுக்கு ஜஸ்ட் வந்து எல்லா மாவட்டத்துக்கும் இருக்கக்கூடிய தகவலை கொடுத்துருக்கேன். நீங்கள் எந்த மாவட்டமோ அந்த மாவட்டத்தை கிளிக் பண்ணிட்டு முதல்ல செக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கு எப்படி டீட்டெயிலாக அப்ளை பண்ணணும் அப்படின்ற வீடியோவும் அப்டேட் பண்ணுறோம். ஜஸ்ட் இப்போ நோட்டிஃபிகேஷன் என்னென்ன இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? இப்படி ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு, இதுக்கு நம்ம அப்ளை பண்ணலாம் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. இதற்கான வயது வரம்பு என்ன அப்படின்றதும் நான் இன்ஃபார்ம் பண்ணிடுறேன்.
சரிங்களா? வயது வரம்பு அப்படின்னு பார்க்கும்போது ஜென்ரல் கேட்டகரி அதிகபட்சமாக முப்பத்தி இரண்டு இருக்கணும். எஸ்சி, எஸ்டி, எம்பிசி, பிசி, அதே போல் மாற்றுத்திறனாளிகள், ஆதரவற்ற விதவைகள் இவங்களுக்கு வயது வரம்பு கிடையாது. அதனால் நீங்கள் ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சிருக்கீங்க, கல்வி தகுதி பத்தாம் வகுப்பு, பன்னெண்டாம் வகுப்பு, அப்புறம் ஏதாவது ஒரு டிகிரி த்ரீ இயர்ஸில் ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சிருக்கீங்க அப்படின்னா இந்த போஸ்ட்டுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ண முடியும். சரிங்களா? ஸோ நிறைய பேர் வந்து group four எக்ஸாம் இந்த மாதிரி நடந்துச்சு, அதே போல் குரூப் டூவில் நமக்கு வேகன்சி கம்மியாக இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. ஸோ உங்களுக்கு இந்த வாய்ப்பை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? எப்படி அப்ளை பண்ணணும் என்ன அப்படின்றது எல்லாமே இன்ஃபார்ம் பண்ணுறேன். அப்ளை பண்ணுறதுக்கான டேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நோட்டிஃபிகேஷன் வந்து ஆறாம் தேதி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரலும் இருக்குது. நீங்கள் எந்த மாவட்டத்தில் இருக்கீங்களோ அதை வந்து செக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? நோட்டிஃபிகேஷன் ஃபஸ்ட்டு செக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் எக்ஸாம் டேட் என்றைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலைல பத்து மணிலேருந்து ஒரு மணி வரையும் நடக்கும். எக்ஸாம் பற்றின டீட்டெயில்ஸ் எப்படி அப்ளை பண்ணணும் இதெல்லாமே தனி வீடியோ நான் அப்டேட் பண்ணுறேன். இப்போ நீங்கள் எப்படி வந்து நம்ம நம்ம மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனில் எவ்வளோ வேக்கன்சி கொடுத்துருக்காங்க, அந்த வேக்கன்சி எப்படி ஸ்ப்ளிட் பண்ணியிருக்காங்க, அதுக்கான சேலரி என்ன, இதை மட்டும் ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாவட்டத்தில் இருப்பீங்க. நான் காமனாக எல்லாருக்கும் போட்டுக்கணும். இப்போ ஈரோடு அப்படின்னு எடுத்தால் ஈரோட்டில் எவ்வளோ வேக்கன்சி இருக்கும் அப்படின்றத இங்கேயே கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? ஈரோட்டில் இருபத்தி நான்கு வேக்கன்சி இருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் தனித்தனியாக கொடுத்துருப்பாங்க. சேலரி அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு டீசெண்டான சேலரி தான் இருக்கும். So don't worry. இப்போதைக்கு group four எக்ஸாம் இந்த மாதிரி இருக்குது, நம்ம அடுத்த ஒரு ஜாபுக்கு அப்ளை பண்ணோம் அப்படின்னு நினைக்கிறவங்க இதுக்கு வந்து ட்ரை பண்ணுங்கள். சரிங்களா? ஸோ ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா அந்த வீடியோக்குள்ளே கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்கள். இதை பற்றின டீட்டெயில்டு வீடியோ நமக்கு அதியமான் வாரியர் tnpscலையும் அப்டேட் பண்ணுறோம். இப்போ ஜஸ்ட் வந்து உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறதுக்கான ஒரு வீடியோ தான். இந்த மாதிரி இருக்குது, செக் பண்ணி பாருங்கள் அப்படின்றத நான் கொடுத்துருக்கேன். வயது வரம்பு சொல்லியிருக்கேன். அதே போல் இதுக்கான தேர்வு முறை எழுத்து தேர்வும் இருக்கும், அதே போல் இன்டர்வியூ இருக்கும். சரிங்களா? ஸோ சிலபஸ் என்ன அப்படின்றத நம்ம வெப்சைட்லேயே கொடுத்துருக்காங்க. அதை பற்றி டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். சரிங்களா? இங்கேயும் இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. அது எல்லாமே தனி வீடியோவை நம்ம பார்க்கலாம். சரிங்களா? அப்ளை பண்ணுறது எப்படின்றதும் தனி வீடியோ நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஓகே, ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனை ப்ராப்பராக செக் பண்ணி பார்த்துட்டு உங்கள் மாவட்டத்துக்கு உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா வீடியோக்குள்ளே கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்கள். சரிங்களா? ஸோ இதை வந்து இந்த காமனாக இருக்கக்கூடிய எல்லா வெப்சைட், எல்லா டிஸ்ட்ரிக்டான வெப்சைட் லிங்க் இருக்குது இல்லையா, இது வந்து இந்த வீடியோக்கு கீழே கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். டெலகிராம்லேயும் நான் ஷேர் பண்ணுறேன். சரிங்களா? Thank you.